Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 K 3739 Swaraj 744 FE 2012 மாடல் வண்டி வந்து 2 ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, வண்டி மேலே கடன் இல்லை, ரெக்கார்டு கிளியராக இருக்குது. நீங்கள் வந்து வாங்கினா உங்கள் பேரில் மாற்றிக்கலாம். வண்டி வந்து ஆர்டினரி ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சு. வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் டிராக்டர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஓன் யூஸுக்கு வாங்குறவங்களுக்கும். வண்டியில் டிஸ்கெல்லாம் பாருங்கள், டயர்லாம் பாருங்கள், டயர் ஒரிஜினல் டயர் தான். பேக் டயரும் பாருங்கள், ஒரிஜினல் டயர் தான். டிஸ்க் எல்லாமே நல்லா இருக்குது, எந்த வித அடியும் இல்லை. வண்டி வந்து தெளிவாக இருக்குது. 2012 இருந்தாலுமே மேனி எல்லாமே தெளிவாக இருக்குது, எந்த ஒரு டேமேஜும் இல்லை. பார்ட்டி வந்து ஓன் யூஸுக்காக ரெண்டாவது ஓனர் வாங்கினவர், லோன் இல்லாத அவரே வாங்கி பண்ணியிருக்கிறாரு. வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வேறு ஏதாவது உங்களுக்கு Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, tipper எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா, வண்டி எல்லாம் கண்டிஷனாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் மெக்கானிக் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் எல்லாம் பாருங்கள், ஊக்கு பெட் இருக்குது, கை இருக்குது, எல்லாமே இருக்குது. சென்டர் கை மட்டும் இல்லை, நீங்கள் பண்ணிக்கலாம். வண்டி வந்து தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 2,75,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, 10-5 குறைச்சி பேசலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு வண்டி ரேட்டு 2.75 சொன்னாலும் ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். வண்டி வந்து தெளிவாக இருக்குது. வண்டி வந்து பின்ன ரீபால் டயர் ஒரு டயர் இருக்குது பாருங்கள். இது டிஸ்க் எல்லாமே நல்லாயிருக்கு. வண்டியோட ஹவர்ஸ் பார்த்துக்கலாம். வண்டி தெளிவாக தான் இருக்குது. 3134 ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், பிடிச்சா எடுக்கலாம். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியில் எந்த ஒரு குறையும் இல்லை. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி 2012 Swaraj 744 FE, 2 owner, ordinary steering, single clutch. வண்டி மேலே கடன் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, ரெக்கார்டு கிளியராக இருக்குது. வந்து நீங்கள் வாங்கும்போது உங்கள் பேரில் மாற்றிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.